வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாமகவினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒற்றை விடயம் என்பது தமிழகத்தினுடைய அரசியல் களம் மற்றும் ஊடகங்கள்ல பெரிதளவு பேசப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான விவகாரமா உருவெடுத்திருக்குது. என்ன அந்த விவகாரம் என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. பாமகவினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மழையாலும் வெள்ளத்தாலும் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதற்காக ஒரு பயணத்தை மேற்கொள்றார். அந்த பயணம் என்பது விழுப்புரம் மற்றும் திண்டிவனம் நோக்கி அமைகிறது. அந்த மக்களை நேரடியாக சந்திச்சு அவர்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை செஞ்சுட்டு ஆறுதல் தெரிவித்து அவர்களுடைய குறை நிறைகளை எல்லாமே கேட்டறிந்து அதற்கான முயற்சிகளை மேலோங்குவதற்கான பணிகளை உடனடியாக செய்வதற்கு அந்த பயணத்தை முடித்து இல்லம் திரும்பக்கூடிய அந்த தருணத்துல ஊடகவியலாளர்களுடைய சந்திப்பு என்பது நடைபெறுகிறது. இதுல பல்வேறு கேள்விகள் ஊடகவியலாளர்கள் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை பார்த்து அடுத்தடுத்தடுத்தா கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதுல மிக முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்கிற ஒரு புத்தக வெளியீட்டு விழா என்பது நடைபெற இருக்கிறது. இதுல திரு விஜய் அவர்கள் பங்கெடுக்கிறாங்க. அடுத்தது திருமாவளவன் அவர்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டுமே கூட அவர் இதுல பங்கெடுக்காம இருக்க போவதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. இது பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊடகவியலாளர் கேட்கிறார். அதுக்கு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு போலியா? ஓ அப்படியா, ஒண்ணும் இல்ல, அம்பேத்கர் அவர்களை ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள அடைக்க கூடாது. அவர் அந்த புத்தகத்துல குறிப்பிட்டிருக்கிறது போல எல்லோருக்குமான தலைவர், இந்த சமூகத்துக்கு உரிமையானவர், அந்த சமூகத்துக்கு உரிமையானவர்ல கிடையாது. அனைத்து தரப்பு மக்களுக்குமான குரல் கொடுத்தவர் தான் அம்பேத்கர் அவர்கள். அதனால்தான் எங்களுடைய அலுவலகத்திலையும் சரி, எங்களுடைய ஐயாவுடைய இல்லத்திலையும் சரி, எங்களுடைய கட்சியினுடைய உறுப்பினர் அட்டையிலும் சரி, எங்களுடைய கொள்கை ஆசராவும் சரி, நாங்க அம்பேத்கர் அவர்களை வச்சிருக்கிறோம். திருமாவளவன் அவர்கள் அதை தவிர்த்திருக்க கூடாது. எல்லா இடத்துலயும் அம்பேத்கரை பத்தி பேசுறீங்க, இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் நீங்க ஏன் போல? விஜய் அவர்கள் வருவதனால நீங்க போல அப்படின்னா அப்புறம் எப்படி நீங்க அவர் வந்து ஒரு ஆசானா ஒரு தலைவனா ஏத்துக்க முடியும்? அப்ப அம்பேத்கர் அவர்களை அரசியலுக்குள்ள கொண்டு வரீங்களா? அம்பேத்கர் அவர்களை வச்சு அரசியல் செய்றீங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்கு வேணா பதில கொடுத்துறாரு. இந்த பதில் அப்படிங்கிறது விசிகாவினுடைய ஊடகத்து மத்தியில பெரும் அளவுல பகிரப்படுகிறது. பாமகவினுடைய தலைவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை எழுப்புறாங்க. ஏன் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போல அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அழைப்பு விடுக்கப்படவில்லை. இதுதான் இந்த நிதர்சனமான உண்மை. அழைப்பு குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும்தான் விடப்பட்டிருக்கின்றது. ஏன் இதே பறையர் சமுதாயத்தை சார்ந்த பல்வேறு சங்கங்களினுடைய மாநாடு கூட்டங்களை ஒருங்கிணைக்கக்கூடிய தலைவராக சிறப்பு விருந்தினராக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை பறையர் சங்கத்தினுடைய பிரமுகர்கள் எல்லாமே நேரடியா போயிட்டு இல்லத்துல அழைத்தப்ப அவர் போயிட்டு பேசினாரு, அந்த கூட்டங்கள்ல பங்கெடுத்துக்கிட்டாரு. அழைப்பு எங்க யார் கொடுக்கணும்? அவங்க கொடுத்தா இந்த அழைப்பு ஏற்று உடனடியா போவாங்க. அழைப்பு கொடுக்கப்படல, அதனால போல. ஆனா இன்னைக்கு திமுகவினுடைய அறிவாலயத்திலையும் போயஸ் கார்டன்லயோ அதிமுகவினுடைய தலைமை அலுவலகத்திலேயோ தேமுதிகவினுடைய அலுவலகத்திலேயோ நாம் தமிழ் கட்சியினுடைய அலுவலகத்திலேயோ விஜய் அவர்களுடைய அலுவலகத்தில இதுக்கு மேற்பட்டு வைக்கலாம். இதுக்கு முன்னாடி அம்பேத்கர் அவர்களுடைய சிலை இருந்ததா? விஜய் அவர்கள் கூட இப்போதைக்கு அரசியல் வந்திருக்காரு, அதனால அவர் இதுக்குள்ள உட்படுத்த வேண்டியது கிடையாது. ஆனா பாமகவினுடைய தலை தைலாபுரத்துலதான் அந்த அரசியல் பயிலகரத்துலதான் ஐயாவுடைய அரவணைப்புல ஐயா அவர்கள் நித்தம் நித்தமும் வந்து போயிட்டு அம்பேத்கர் அவருடைய நினைவு தினம், பிறந்த தினம் எல்லாத்துக்குமே மாலை அடிச்சிட்டு இருக்கிறாரு. மார்பளவு சிலை இருக்குது, இதை யாரும் பேசுறது கிடையாது. இப்ப பொதுவா என்னன்னா உங்களுடைய அரசியலுக்காக தான் நீங்க பயன்படுத்துகிறீங்க, அதுதான் வந்து வெளிப்படையான உண்மை. விஜய் அவர்கள் இருந்தா என்ன, நீ ஏன் போக கூடாது, இந்த கேள்வியை முன் வச்சா எம்மா குற்றச்சாட்டு. அரியலூர் மாவட்டத்துல ஏழு அம்பேத்கர் சிலையை ஒரே நாள்ல திறந்தது பாட்டாளி மக்கள் கட்சி தான். வட மாவட்டங்கள்ல பல்வேறு இடத்துல அம்பேத்கர் அவர்களுடைய சிலையை திறந்தது பாட்டாளி மக்கள் கட்சி தான். இன்னைக்கு அந்த சிலையில தான் விசிகா உட்பட பல்வேறு அரசியல் கட்சிகள் எல்லாமே மாலை போட்டுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாமே உங்களுக்கு தெரியாது, இதெல்லாமே உங்களுக்கு புரியாது. விஜய் அவர்களுக்கு வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சிபாரிசு எடுக்கிறாரு, விஜய் அவர்களுடைய கூட்டணி போறதுக்கு இப்படி பேசுறாங்க. அந்த மாதிரியான ஒரு எண்ணமோ அந்த மாதிரியான ஒரு தருணமோ இப்ப கிடையவே கிடையாது. அந்த தலைப்பே என்ன புத்தகத்தினுடைய தலைப்பு? அம்பேத்கர் எல்லோருக்கும் பொதுவானவர், எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர். அப்ப நீங்க போயிருக்கணும்ல. இது போவாதத்துக்கான மிக முக்கியமான காரணம் என்ன வருது அப்படின்னா, திமுக கோச்சிக்குமா, திமுக கூட்டணியில விசிகா இருக்குது, விஜய் திமுகவை எதிர்த்து மாநாட்டுல பேசியிருக்கிறாரு. அப்ப திமுக கோச்சுக்குன்றதுக்காக இவர் அந்த புத்தக வெளியீட்டு விழாக்கு போல. இப்ப யார் அரசியல் செய்யறது? அப்ப திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னது சரிதானே? அப்ப அம்பேத்கர் அவர்களை வைத்து நீங்க அரசியல் தானே பண்றீங்க, இல்லைன்னா நீங்க போயிருக்கணும்ல. திமுக கூட்டணியில இருந்தாலும் எங்களுக்கான உரிமையை, எங்களுக்கான அந்த நீதியை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம்னு நீங்க உரத்த குரலோடு சொல்லணும்னு சொல்றீங்கல்ல, அப்படி இருக்கக்கூடிய தருணத்துல நீங்க போயிருக்கணும். இதை சுட்டி காட்டினா நாங்க அவங்க கூட கூட்டணி வைக்கிறதுக்கு அச்சாரம் போடுறோம், நாங்க தான் அந்த அரசியலை முன்னெடுக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு இழி விமர்சனத்தை நான் பாமக மீது வச்சிட்டு இருக்கிறீங்க. இது வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல, நீங்களே புரிஞ்சுக்கணும். பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவங்க புரிஞ்சுக்கணும், பிற சமுதாயத்தை சார்ந்தவங்க புரிஞ்சுக்கணும். ஒரு திமுக கோச்சிக்கும் அவங்களுடைய தலைவர் கோச்சிப்பாங்கன்றதுக்காகவே இவங்க அம்பேத்கரை வைத்து அரசியல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அம்பேத்கர் அவருடைய புத்தக வெளியீட்டு விழாக்கு போலனா அப்ப இவர்களுடைய அரசியல் தன்மை என்ன என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சி எந்த ஒரு தருணத்திலும் யாருக்கும் எதிர்ப்பான இயக்கம் கிடையாது, யாருக்கும் ஆதரவான இயக்கம் இல்லை என்றும் சொல்லிட முடியாது. யாருக்கு ஆதரவானது? அடித்தட்டு மக்களுக்கு, அடித்தட்டு மக்களினுடைய உரிமையை கோரிய தலைவர்களுக்கு எப்போதும் பாமக ஆதரவு தான். ஆனா அந்த தலைவர்களுடைய புகைப்படத்தை வைத்து சிலையை வைத்து அரசியல் செய்யக்கூடியவர்களுக்கு எப்போதுமே ஆதரவு கிடையாது. இந்த விஷயம் சரியானதா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேச சொல்லிட்டு பலரும் தங்களுடைய கருத்து தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. திருமாவளவன் அவர்கள் திமுகவுடைய கூட்டணியில் இருப்பது ஒரே காரணத்துக்காக இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தவிர்க்க கூடாது. உங்களை நம்பக்கூடிய மக்களுக்கு நீங்கள் உண்மையாக இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.